சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் இளைய மகள் சௌந்தர்யா தற்போது திரையுலகில் முழு கவனத்தையும் செலுத்தி வருகிறார். சௌந்தர்யா நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் என்ற ஒரு படத்தை இயக்க முடிவு செய்து அதை ரஜினிகாந்திடம் கூறியுள்ளார். அந்த படத்தில் கதாநாயகனாக நடிப்பதற்கு நடிகர் மோகன்லாலின் மகனை கேட்டுள்ளார்கள். அவர் மறுத்துவிடவே தனுஷையே ஹீரோவாக வைத்து எடுக்கும்படி ரஜினிகாந்த் சௌந்தர்யாவிடம் கூறியுள்ளார். ஆனால் தனுஷ் அந்த படம் இப்போதைக்கு வேண்டாம், விஐபி டூ படத்திற்கான கதை வசனம் தான் எழுதி வைத்திருப்பதாகவும் அந்த படத்தை இயக்கும்படியும் கேட்டுள்ளார். நடிகர் தனுஷை தன் மகன் என்று கூறிக்கொள்ளும் கதிரேசன் என்பவர் யார்? இவர் சிவகங்கை பேருந்து நிலையத்தில் டைம் கீப்பராக பணியாற்றுகிறார். இவரது சொந்த ஊர் கல்லூரணி. இவரது மனைவியின் பெயர் மீனாள். இவர்களுக்கு இரண்டு குழந்தைகள். மூத்தவன் பெயர் கலைச்செல்வன். இவரைத்தான் நடிகர் தனுஷ் என்கிறார்கள் இவர்கள். நடிகர் தனுஷிற்கு சின்ன வயதில் பள்ளி படிப்பு பிடிக்கவில்லை என்றும் அதை வீட்டில் கூறியதாகவும் அதை வீட்டில் ஏற்க மறுத்ததாகவும் அதனால் தனுஷ் ஒரு கடிதம் எழுதி வைத்துவிட்டு நான் இந்த ஊரை விட்டு போகிறேன், எனக்கு எப்பொழுது தோணுகிறதோ அப்பொழுது திரும்பி வருகிறேன் என்று கூறிவிட்டு போய்விட்டாராம். தனுஷை எவ்வளவோ தேடியும் கிடைக்கவில்லையாம். ஒரு நாள் தனுஷ் ஒரு பேட்டியில் நான் மதுரைக்காரன், மேலூரைச் சேர்ந்தவன் என்று கூறியதை கேட்ட அவர்கள் இந்த பேட்டியை பார்த்த அக்கம் பக்கத்தினர்களும் கதிரேசனின் உறவினர்களும் உன் மகன் கலைதான் இந்த தனுஷ் என்று கூறியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு போட்டோவை ஒப்பிட்டு பார்த்து கதிரேசன் கண்டுகொண்டுள்ளார். நடிகர் தனுஷின் தாயார் என கூறப்படும் கதிரேசனின் மனைவி தினமும் தனுஷின் போட்டோவையும் கலைச்செல்வன் போட்டோவையும் ஒப்பிட்டு பார்த்த வண்ணம் உள்ளாராம். நடிகர் தனுஷ் யாருக்கோ பயப்படுகிறார் என்று அவர் கூறுகிறார். இந்த விவகாரம் நீதிமன்றம் வரை சென்று நடிகர் தனுஷை ஜனவரி பன்னெண்டாம் தேதி நேரில் வந்து ஆஜராகும்படி சம்மன் அனுப்பியுள்ளார் மேலூர் மாஜிஸ்ட்ரேட். சினிமா தகவல்கள், பொதுவான தகவல்கள் உங்களுக்கு உடனே வந்து சேர இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.